இன்றைய ராசி பலன் மார்ச் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. தமிழ் தேதி மாசி இருபத்தி ஆறு, இஸ்லாமிக் தேதி சௌபான் இருபத்தி ஏழு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, இரவு ஒம்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஆறு. ராகு காலம் ஒம்பது முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூணு வரை. கூலிகை ஆறு முதல் ஏழு முப்பது வரை. கரணம் பன்னெண்டு முதல் ஒன்று முப்பது வரை. பிறை தேய்பிறை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். யோகம் மரண யோகம். சந்திராஷ்டமம் புனர்பூசம். லக்கணம் கும்பம். இருபு நாளிகை ஜீரோ மணி நாற்பத்தேழு நிமிடங்கள். திதி சதுர்தசி மாலை ஆறு மணி வரை, பிறகு அமாவாசை. நட்சத்திரம் அவிட்டம் காலை ஆறு ஐம்பத்தெட்டு மணி வரை, பிறகு சதயம். மேசம் இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். பணியிட சூழல் சிறப்பாக இருக்கும் மற்றும் நற்பலன்கள் கிட்டும். பணி குறித்து உங்கள் மனதில் திருப்தி காணப்படும். உங்களுக்கு நிதி வளர்ச்சி ஸ்திரமாக காணப்படும். உங்களுக்கு எதிர்பாராத பணவரவு காணப்படும். உங்கள் செயல்களில் வெற்றி காண்பீர்கள். உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இதனால் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் மனதில் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் ஊதா. பொருத்தமான எண்கள் ஜீரோ ஒம்பது. பொருத்தமான எழுத்துக்கள் டி ஓ. ரிஷபம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களுக்கு பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சாத்தியம் உள்ளது. பணியில் புதிய வாய்ப்புகள் காரணமாக திருப்தியான மனநிலை காணப்படும். உங்கள் பணிகளை விரும்பி அனுபவிப்பீர்கள். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் இலக்குகளில் வெற்றி பெறுவதற்கான ஆற்றலும் உற்சாகமும் உங்களிடம் காணப்படும். உங்களுக்கு அனைத்து விதத்திலும் செழுமை காணப்படும். உங்கள் துணையுடன் மகிழ்வான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் வான்நீலம், இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் ஆறு ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் பி ஜே. மிதுனம் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்கள் பணியிடத்தில் வெற்றி காணப்படும். முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் பணிகளை திறமையாக ஆற்ற திட்டமிட்டு செயல்பட வேண்டும். நிதி வளர்ச்சி சாத்தியமில்லை. உங்கள் குடும்பத்திற்காக கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடும்.
உங்கள் செயல்களில் யதார்த்தமாகவும் முறையாகவும் இருக்க வேண்டும். உங்கள் செயல்களை கையாள்வதில் சில தடைகள் காணப்படும். உங்களுக்கு சராசரி பலன்களை அளிக்கும். உங்கள் துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படும். ஆரோக்கிய பிரச்சனை தவிர்க்க அதிக நீரை பருகவும். பொருத்தமான நிறங்கள் மஞ்சள். பொருத்தமான எண்கள் ஒன்று மூன்று ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் ஐ கே. கடகம் இன்று உங்களுக்கு துடிப்பான நாளாக இருக்காது. உங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக காணப்படும். முறையாக திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலம் நன்மை விளையும். பணப்பற்றாக்குறை காணப்படும். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படும். மனக்குழப்பங்கள் காணப்படும். பிரார்த்தனை மற்றும் இசை போன்ற நிகழ்ச்சிகள் மன ஆறுதலை அளிக்கும். குடும்ப பிரச்சனை காரணமாக உங்கள் துணையுடன் சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. இனிப்பு உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருத்தமான நிறங்கள் வான் நீலம், பழுப்பு. பொருத்தமான எண்கள் ஜீரோ நான்கு. பொருத்தமான எழுத்துக்கள் டி யு. சிம்மம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. உங்களால் குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. இது உங்களுக்கு கவலை அளிக்கும். பண வரவிற்கான சாத்தியமான நாளாக இருக்காது. நீங்கள் தேவையின்றி சில விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடும். உங்களிடம் நகைச்சுவை உணர்வு காணப்படும். நற்பலன்களை காண நீங்கள் மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். சில சமயங்களில் நீங்கள் பொறுமை இழப்பீர்கள். நீங்கள் அமைதியாகவும் ஓய்வாகவும் இருப்பது சிறந்தது. உங்கள் துணையிடம் குழப்பமான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்வீர்கள். பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு, மஞ்சள். பொருத்தமான எண்கள் நான்கு ஐந்து ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் யு ஒய். கன்னி இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களின் அபாரமான செயல் திறமைக்கு நீங்கள் பாராட்டை பெறுவீர்கள். உங்கள் தனித்த திறமைகள் உங்களை சிறப்பாக செயல்பட வைக்கும். நிதி நிலைமை ஸ்திரமாக சிறப்பாக காணப்படும். உங்கள் சேமிப்பை அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. உங்களுக்கு சமூகமான பலன்கள் கிடைக்கும் நாளாக இருக்கும். என்றாலும் உறுதியான முயற்சி மேற்கொள்ள வேண்டும். வெற்றி உங்களை நாடி வரும். உங்கள் துணையுடன் நட்பு முறையில் நடந்து கொள்வீர்கள். நீங்கள் சிறப்பான ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். உங்கள் மன உறுதி காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் சந்தனம். பொருத்தமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. பொருத்தமான எழுத்துக்கள் எல் ஓ.
துலாம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. உங்கள் பணிகளை கவனமாக கையாள வேண்டும். அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலையை அளிக்கும். உங்கள் பணத்தை சாதுரியமாக செலவிட வேண்டும். நீங்கள் விரும்பிய பலனை அடைய பொறுமை அவசியமாக இருக்க வேண்டும். சில விஷயங்களில் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். நற்பலன்களை காண திட்டமிட்டு செயல்பட வேண்டும். உங்களின் ஏமாற்ற உணர்வு காரணமாக முரண்பாடு காணப்படும். உங்கள் துணையிடம் இதனை வெளிப்படுத்தாமல் கவனமாக இருங்கள். சளி சம்பந்தமான ஆரோக்கிய பிரச்சனை காணப்படும். பொருத்தமான நிறங்கள் கருநீலம். பொருத்தமான எண்கள் ஒன்று இரண்டு. பொருத்தமான எழுத்துக்கள் I P. விருச்சகம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. உங்கள் பணியை திறம்பட ஆற்ற நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் விரும்பிய பலனை அடைய முறையாக திட்டமிட வேண்டும். உங்களுக்கு லாபம் மற்றும் நஷ்டம் இரண்டும் காணப்படாது. நீங்கள் பண பரிவர்த்தனைக்கான ஆவணங்களை முறையாக பராமரிக்க வேண்டும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் காணப்படாது. உங்கள் துணையிடம் அதிருப்தி மற்றும் அசௌகரியம் உணர்வீர்கள். கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க தியானம் மேற்கொள்வது சிறந்தது. பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் ஒன்று இரண்டு ஐந்து. பொருத்தமான எழுத்துக்கள் ஓ கியூ. தனுசு, இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் திருப்தி காண்பீர்கள். உங்கள் பணியை திறமையை பயன்படுத்தி நல்ல தரத்துடன் முடித்து கொடுப்பீர்கள். உங்களுக்கு போதிய பணவரவு காணப்படும். உங்களால் பணம் சேமிக்க இயலும். உங்கள் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். புதிய நண்பர்கள் மற்றும் புதிய தொடர்புகளை பெறுவீர்கள். உங்கள் போக்கில் உற்சாகமான அணுகுமுறை காணப்படும். உங்கள் துணையுடன் நகைச்சுவையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் வான் நீலம். பொருத்தமான எண்கள் மூன்று ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் எஃப் டி. மகரம், இன்று உங்களுக்கு நன்மை விளையும் நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை முடிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உங்களுக்கு எதிர்பாராத பணவரவு காணப்படும். உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு பணம் சார்ந்த உதவி புரிவார்கள். நீங்கள் பிறரின் நன்மதிப்பை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் ஊதா வெள்ளை. பொருத்தமான எண்கள் ஒன்று நான்கு. பொருத்தமான எழுத்துக்கள் ஜி வி.
கும்பம், இன்று உங்களுக்கு சற்று சுமாரான நாளாக இருக்கும். பணியிடத்தில் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் முறையாக திட்டமிட வேண்டும். உங்கள் பணிகளை விவேகத்துடன் கையாள வேண்டும். உங்களுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. உங்களுக்கு அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படும். உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சிக்கான செலவு இருக்கும். உங்களுக்கு நற்பயன் காண நீங்கள் பல விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் இலக்குகளை எளிதாக அடைவது சற்று கடினமாக இருக்கும். உங்களிடம் குழப்பமான எண்ணங்கள் காணப்படும். இதனை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் தேவையற்ற விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களுக்கு சளி ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்த்தல் நல்லது. பொருத்தமான நிறங்கள் பழுப்பு, வெள்ளை. பொருத்தமான எண்கள் ஐந்து, ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் இ கே. மீனம், இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் உங்களால் திறமையாக செயல்பட முடியாது. பணியில் வளர்ச்சி காண கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும். நிதி நிலைமையில் வளர்ச்சி காணப்படாது. நிதியில் ஸ்திரத்தன்மையும் காணப்படாது. உங்கள் சவால்களை உற்சாகமாக கையாள வேண்டும். உங்கள் பொறுமையை சோதிக்கும் சூழ்நிலை உருவாகும். மனக்குழப்பம் காரணமாக சரியான முடிவெடுக்க இயலாத நிலை இருக்கும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சி ஏற்பட நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு பாதுகாப்பின்மை உணர்வும் பதட்டமும் காணப்படும். இது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். பொருத்தமான நிறங்கள் கரும்பச்சை, ஊதா. பொருத்தமான எண்கள் இரண்டு, எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் எல் ஜி.